பிக் பாஸ் சீசன் 7உடைய ரன்னராக வந்தாருங்க மணி. மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்திருந்தார். அவருடைய குருநாதராகிய சாண்டி மாஸ்டரை சென்று அவர் வந்து சந்தித்து அவர் வந்து ஆசீர்வாதம் வாங்கும் அந்த காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். அதே மாதிரி மணியை வந்து மேலதாளத்தோட அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. அந்த ஒரு வீடியோவும் வைரலாக போயிட்டுருக்கு. அதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், உற்சாகம் அடைந்து கொண்டு இருக்கின்றோம். இப்போ கமலஹாசன் அவர்கள் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய பங்குக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான கமலஹாசன் லஞ்ச் அப்படின்னு சொல்லி அவர் ஏற்பாடு பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துருக்கிறாருங்க. எல்லாரும் நல்லா சாப்பிட்ருக்குறாங்க. அந்த காட்சிகளையும் நாம் பார்க்கின்றோம். ரவீனாவுடைய இன்ஸ்டா ஸ்டோரியில் இப்போ பார்த்தீங்கன்னா நிக்சனு மாயா இவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு அவங்க ஒரு சந்தோஷமா இருக்காங்க. மணிக்கும் ரவீனாவுக்கும் என்னாச்சு? அது வேற நம்ம கஷ்டமாச்சே. பாவம் பா, செல்லம் செல்லம் செல்லம்னு இருந்தாங்களே, இப்போ என்னன்னு பார்த்தா மாயா புகழ் பாடிட்டு இருக்கிறாங்க. என்ன மேட்ருன்னு தெரில. அது என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சாகணும். ரவீனா வேற அடுத்த ஒரு ஷோக்கு வேற போகிறாங்க. என்ன நடந்தது? ஒரு நாளில் என்னடா நடந்தது? திட்டமாக மணி மேலே வெறுப்பு வர மாதிரி புரியலையே. அதை வேற கண்டுபிடிப்போம் நம்ம. கண்டுபிடிச்சி ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து விடணுங்க நம்ம. அவரை பாவம் உண்மையாலே பாசம் கொண்டவங்க. இல்லை அண்ணன் தங்கச்சி தானே நாங்கள் வாழ போகிறோம்னு முடிவு பண்ணிட்டா அதையும் நம்ம பண்ணி ஆறுதல் சொல்லுவோம்.